வணக்கம், என்னோட பேர் யுகன். இந்த வீடியோவில் ஒரு புவர்லி இன்ஜினியர்டு பவர் ஸ்ட்ரிப்பை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அண்ட் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணுறங்காட்டி என்னென்ன சேஃப்டி இஷ்யூஸ் வருது அண்ட் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை எப்படி அவாய்ட் பண்ணலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். லாஸ்ட் வீக் நான் இந்த பவர் ஸ்ட்ரிப்பை வந்து ஆர்டர் பண்ணேன். இதை ஆர்டர் பண்ணுறப்ப நான் ரொம்பவே டைட் பட்ஜெட்டில் இருந்தேன். அதனால் வந்துட்டு அதிகமாக என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ரொம்பவே சீப்பஸ்ட் ஆப்ஷனை தான் வந்து நான் தேடிட்டு இருந்தேன். இது மாதிரி பவர் ஸ்ட்ரிப்பை நான் ஆல்ரெடி வாங்கியிருக்கேன். அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஹாபியில் இருக்குங்காட்டி என்னென்ன கீ ஃபீச்சர்ஸ் பார்த்து வாங்கணும்னு எனக்கு நல்லாவே கிளாரிட்டியான ஒரு ஐடியா இருந்துச்சு. அதெல்லாம் அந்த விஷயத்தை பார்த்து தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு six amp rated. Six amp rated நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மோஸ்ட் அப்ளையன்ஸ் வந்துட்டு சிக்ஸ் ஆம்ப் ரேட்டிங் தான் இருக்கும். அதுக்கு மேலே கரண்ட் வந்து கன்சியூம் பண்ணாது. Excluding water heaters, A Cs and washing machines, அதெல்லாம் வந்து சிக்ஸ் ஆம்போட அதிகமாக கரண்ட் கன்சியூம் பண்ணும். அண்ட் நான் வந்து அந்த மாதிரி அப்ளையன்ஸ் எதையுமே இதில் ப்ளக் பண்ணி யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதனால் சிக்ஸ் ஆம்ப் வந்து it's more than enough for me. அடுத்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரவுண்டட் பவர் ப்ளக் தான். கிரவுண்டட் பவர் ப்ளக்னால் இந்த த்ரீ பின் ப்ளக் தான் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து ஒரு எசென்ஷியலான ஒரு சேஃப்டி ஃபீச்சர், லைஃப் சேவிங் ஃபீச்சர்னே சொல்லலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்மளோட ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜோட அவுட்டர் பாடி வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மெட்டல் தான். ஃப்ரிட்ஜுக்குள்ளே இன்டர்னலாக ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் ஏற்படுதுன்னு வச்சுக்கலாம் எக்ஸாம்பிளுக்கு. ஸோ அந்த டைம் அப்போ ஒரு லைவ் ஒயர் வந்து கட் ஆகி அந்த மெட்டலை த படுறதுக்கு சான்சஸ் நிறையாவே இருக்குது. அப்படி படுறப்ப அந்த மெட்டல் பாடி நம்ம டச் பண்ணோம்னா நம்ம உடம்பு வழியாக கரண்ட் வந்து கிரவுண்டுக்கு பாஸ் ஆகும். Most of the time it may be a fatal accident, உயிருக்கே ஆபத்தாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு நோபலான ஃபீச்சரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்போஸ்டாக இருக்க மெட்டலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒயரை அட்டாச் பண்ணி அந்த ஒயரை இந்த ஃபர்ஸ்ட் பின்னில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபர்ஸ்ட் பின் வந்து சாக்கெட்டில் கனெக்ட் ஆகிருக்கும். சாக்கெட்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து கிரவுண்டுக்கு போய் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறப்ப அந்த மாதிரி ஒரு லீக்கேஜ் கரண்ட் அண்ட் அன்வான்ட் கரண்ட்டெல்லாம் வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து கிரவுண்டுக்கு போயிடும். நம்ம அந்த மெட்டலை போய் டச் பண்ணாலும் நம்மளுக்கு சின்ன ஒரு மைனர் ஷாக் தான் வருமே தவிர ஃபேட்டலான ஆக்சிடென்ட்ஸை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக கொடுத்துருக்க சேஃப்டி ஃபீச்சர் தான் இது. Some appliances, some sensitive appliances like computers and ரொம்ப சென்சிட்டிவாக இருக்க எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த ஃபீச்சர் இல்லாமல் மேல் ஃபங்க்ஷன் பண்ணும். ஸோ இது வந்து சில டிவைசஸ்க்கு வந்து எசென்ஷியலான ஒரு ஃபீச்சர். இந்த ரெண்டு விஷயத்தையுமே இந்த power strip வந்து மீட் பண்ணுச்சு. அந்த டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஆல்சோ சரி இந்த கமெண்ட்ஸ் வாங்கினவங்க எல்லாருமே இதை பயங்கரமாக சொல்லியிருந்தாங்க. Cheap and best, six amp ரேட்டடாக இருக்குது, கிரவுண்டிங் இருக்குதுன்னு எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்தா நான் வாங்கினேன். அண்டு டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து பர்ஃபெக்டாக வந்துட்டு நான் கேட்ட எல்லா விஷயமே இருந்துச்சு. அதனால தான் அதை வந்து நம் நான் நம்பி வாங்கினேன். அப்படி இருந்துமே வந்து தலையில் வந்து இவனுங்க மிளகா அரைச்சிட்டானுங்க. இதை வாங்கி ஃபஸ்ட்டு நான் கையில் எடுத்தோன்னே எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் எதுவும் இல்லை. Because எனக்கு ஆல்ரெடி தெரியும் இது வந்துட்டு இந்த மாதிரி சீப்பான பிளாஸ்டிக்கில் தான் செஞ்சுருப்பாங்க. பட் ஃபங்க்ஷனாலிட்டி வைஸ் வந்துட்டு இருக்கும்னு நினச்சேன். பட் அங்கே தான் பெரிய ட்விஸ்ட்டே. நான் அன்எக்ஸ்பெக்டடான விஷயம் நிறையா இருந்துச்சு. ஸோ இதை ஓப்பன் பண்ணால் தான் அது என்ன அன்எக்ஸ்பெக்டட் விஷயம்னே உங்களுக்கு புரியும்.
ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணோன்னா நானே வந்து ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். இவங்க வந்து கிரவுண்டிங்க்கு வந்து ஒரு கண்டக்டரே யூஸ் பண்ணல. ஃபேக்காக வந்துட்டு ஒரு த்ரீ பின் ப்ளக்கை வந்து சும்மா நம்மளை ஏமாத்துறதுக்காக வச்சுருக்காங்க. பட் இந்த ஒயர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டே கண்டக்டர் தான் இருக்குது. ஒன்று லைவ், இன்னொன்று வந்து நியூட்ரல். இது ரெண்டு மட்டும்தான் இருக்குது, கிரவுண்டிங் கண்டக்டர் இல்லை. அண்ட் இவங்க எந்த அளவுக்கு இறங்கி ஏமாற்றிருக்காங்கன்னா, இதை திருப்பி பார்த்தா உள்ளே வந்து ஒரு கண்டக்டர் இருக்க மாதிரியே இருக்கும். அப்படி நம்மளுக்கு அந்த ஃபீலை கொண்டு வரக்கு வந்து ஒரு ஷீட் மெட்டலை வந்து ஃபோல்டு பண்ணி உள்ளே சொருகி வச்சுருக்கானுங்க. கண்டிப்பாக ஒரு ஆவரேஜ் கன்சியூமர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தா நம்பிடுவாங்க. அதுவும் சீப்பாக கிடைக்கிறதுங்கிறப்ப கண்டிப்பாக வந்து இது ஒரு அட்ராக்டிவான ஒரு ஆப்ஷனாக தான் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்டர்னலாக இவங்க யூஸ் பண்ணியிருக்க இந்த ஒயர் தான். இதை வந்து ஒயர்னே சொல்ல முடியாது, ஒரு இன்சுலேஷன் கூட இல்லை. இன்சுலேஷன் கூட வந்து செகண்டரி தான் சொல்லணும். Because most of the power ஸ்ட்ரிப்பில் வந்து உள்ளே வந்து பஸ் பார்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. பஸ் பார்ஸுக்கு கண்டிப்பாக இன்சுலேஷன் இருக்காது. பட் இருந்தாலும் அது வந்து ஸ்டர்டியாக இருக்கும், எங்கேயும் மூவ் ஆகிறதில்ல. ஆனால் இது வந்துட்டு ஸ்டர்டியாக இல்லை. பட் அப்படியே இருந்தாலும் ப்ரைமரியான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒயரோட திக்னஸ் தான். இது ஒரு ஒன் எம்எம் கூட இருக்காது. இந்த ஒயர்னால் கண்டிப்பாக சிக்ஸ் ஆம்ப் கரண்ட் வந்து தாங்க முடியாது. ஒரு த்ரீ ஆம்புக்கு மேலே நம்ம இதில் அப்ளையன்ஸ் கனெக்ட் பண்ணி கரண்ட்டை ட்ராப் பண்ணுற பட்சத்தில் இந்த ஒயரோட வீக்கஸ்ட் லிங்க், அதாவது இந்த இடத்துல வந்துட்டு ஒயர் வந்து ஹீட் ஆக ஆரம்பிக்கும். ஹீட் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஃபயர் ஆகும். இவங்க வந்து ஃப்ளேம் ரிட்டார்டன்ட் பிளாஸ்டிக் கூட யூஸ் பண்ணல. ரொம்ப ஒரு சீப்பான என்ன பிளாஸ்டிக்னே தெரியல. பிளாஸ்டிக் மோல்டிங்னா கண்டிப்பாக வந்து மோல்டிங் மார்க் இருக்கணும், என்ன பிளாஸ்டிக் அண்ட் என்ன டேட், அந்த ஸ்டாம்பிங்லாம் இருக்கணும். இதில் எதுவுமே கிடையாது. ஸோ இது என்ன பிளாஸ்டிக்னு கூட நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அடுத்து இந்த பிளாஸ்டிக்கை நம்ம கீனாக வாட்ச் பண்ணால் நம்மளுக்கு தெரியும், இதில் வந்து டூல் மார்க்ஸ் வந்து இருக்குது. இந்த டூல் மார்க்ஸ் எப்படி உருவாகும்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளாஸ்டிக்கோட மோல்டை சிஎன்சி மிஷினிங் பண்ணுறப்ப அந்த டூல்ஸ் வந்து இதில் நிறையா டூல் பார்ட்ஸை வந்து விடும். அதை தான் வந்து நான் மிஷினிங் மார்க்ஸ் இல்லைனா டூல் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அந்த டூல் மார்க்ஸை பார்த்தாலே வந்து இதை அவங்க எந்த அளவுக்கு இன்ஜினியரிங் பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு ஐடியா வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதை பார்த்தா வந்துட்டு ரொம்ப ரஃப்பாக ஒரு ப்ரிசிஷன் இல்லாமல் டிசைன் பண்ணியிருக்க ஒரு ப்ராடக்டாக தான் எனக்கு தெரியுது. இந்த கம்பெனி நினச்சிருந்தா இதே மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டுக்கு ஒரு குவாலிட்டியான ப்ராடக்டை டிசைன் பண்ணி லான்ச் பண்ணியிருக்க முடியும். பட் இவங்க அதை பண்ணலை. இந்த கம்பெனிக்கு அந்த விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இவங்களுக்கு தெரியும், ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டை இவங்களால் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்க முடியும்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் ஏன் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை இவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க? எந்த ப்ராடக்ட்டுமே ஒரு மீட்டிங்கோ இல்லை ஒரு மார்க்கெட் அனாலிசிஸோ இல்லாமல் டிசைன் பண்ணி மேனுஃபேக்சரிங் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லா ப்ராடக்ட்டுக்குமே ஒரு மீட்டிங் அண்டு ஒரு மார்க்கெட் அனாலிசிஸ் வந்து இருக்கும்.
ஸோ இதுக்கு காரணம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம தான். ஒரு ப்ராடக்ட் நம்ம வாங்குறப்ப அதோட சேஃப்டி அண்ட் இன்டர்னல் ஒர்க்கிங்ஸை விட அதோட ஃபங்க்ஷனாலிட்டியை மட்டுமே பார்த்து வாங்குகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆறு சுவிட்ச் இருக்குது. ஸோ ஒரு சுவிட்சோட ஆறு சுவிட்ச் கொடுத்துருக்காங்கங்கிறது நம்மளுக்கு கவர்ச்சியாக தெரியுது. அந்த ஆறு சாக்கெட் இருக்குது, அதுவும் நம்மளுக்கு கவர்ச்சியாக தெரியுது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒயரோட லென்த்து. ஸோ இந்த பவர் ஸ்ட்ரிப்புக்கு வந்து two point five meters wire வந்து கண்டிப்பாக தேவையே கிடையாது. இது வந்து extension cord கிடையாது, இது வந்து it's a power strip. இதுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் தான் வந்துட்டு தேவைப்படுற ஒரு ஒயர் லென்த்தே. பட் இவங்க வந்து அதை லென்த்தாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களை கவர்ற மாதிரி விஷயங்களுக்கு இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஏன் அந்த மாதிரி விஷயத்துக்கு கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்கன்னா, மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாண்டர்டான குவாலிட்டி ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரே ஒரு சுவிட்ச் தான் இருக்கும். ஆஸ் பர் the standards நிறையா சுவிட்ச் கொடுத்துருக்கப்ப அதோட ரெசிஸ்டன்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். So it will cause some issues. So அதனால் குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸுக்கு ஒரு சுவிட்ச் மட்டும்தான் இருக்கும். அண்ட் சாக்கெட்ஸும் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் நம்பரை தான் கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக ஒயரோட லென்த் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஸோ மார்க்கெட்டில் குவாலிட்டியாக இருக்க ப்ராடக்ட்ஸை விட ரொம்ப அட்ராக்டிவாக தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த ப்ராடக்டை வேணும்னே இப்படி இன்ஜினியரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ப்ராடக்டோட ஃபங்க்ஷனாலிட்டியை விட ப்ராடக்டோட குவாலிட்டியை பார்த்து வாங்குங்க. மோஸ்ட்லி நேம் பிராண்டடான ப்ராடக்ட்ஸுக்கு போங்க. Like G M, Anchor and power ஸ்ட்ரிப்ஸ்னாலே belkin தான். பட் பெல்கினோட காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த belkin வந்து it's around eight fifty rupees. இந்த பவர் ஸ்ட்ரிப்போட த்ரீ டைம்ஸ் வந்து இதோட பவர் இதோட காஸ்ட் வந்து அதிகம். ஸோ காஸ்ட் அதிகம், இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த் தான். இதை வந்து நான் சிக்ஸ் இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். டெய்லியும் வந்து இந்த சுவிட்ச் வந்து ஆன் ஆஃப் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு இதில் ஒரு பிரச்சனை வந்தது கிடையாது. அண்ட் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இந்த power strip அந்த பாக்ஸில் வந்து லைஃப் டைம் வாரண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனுஃபேக்சர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ எப்போவுமே குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த long term it will pay for itself. So இந்த ப்ரா இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்குறப்ப கண்டிப்பாக ஒரு த்ரீ மந்த்ஸ் இல்லை ஃபோர் மந்த்ஸ்க்கு இருக்க அதை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இதில் கனெக்டாக இருக்க அப்ளையன்ஸ் வந்து சென்சிட்டிவாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படியாச்சுன்னா அந்த அப்ளையன்ஸ்க்கும் நீங்கள் தான் செலவு பண்ணணும். அந்த காஸ்ட்டெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது வந்து உண்மையிலுமே வேல்யூ ஃபார் மணி ஆப்ஷன் தான் நான் சொல்லுவேன். Okay friends, thank you for வாட்சிங். இது மாதிரி இன்னும் எக்ஸைட்டிங்கான வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன்டு.